இன்றைக்கி நான் ரொம்ப ஒரு முக்கியமான நிறைய விஷயம் பேசணுன்றது சில பாயிண்ட்ஸ்லாம் சொல்லியே நான் பொதுவாக பேசும் போதுதான் யோசிக்கலாம் பேச மாட்டேன் பட் நான் இன்னைக்கு பாயிண்ட்ஸ்லாம் சில எழுதிட்டு ஒரு அளவுக்கு மேலே தப்பாக நிறைய விஷயங்கள் நடந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து எல்லாருமே வந்து இந்த ஒற்றுமைக்காக பேசலாம் இன்னைக்கு கூட ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் கூட்டம் மட்டும் எல்லாருமே வந்து இன்னைக்கு சொல்லியிருக்காங்க இந்த மாதிரி வந்து இந்த இதுக்கு வந்து ஒரு ஒரு அமிக்கபலாக ஒரு சொல்யூஷன் கொண்டு வரலாங்க ஆனால் எந்த சொல்யூஷனுமே வராது ஃபர்ஸ்டே எல்லாரும் தயவுசெய்து அதை புரிஞ்சுக்கணும் ஏன் அப்படி ஒரு சொல்யூஷன் வராதுன்றது நீங்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும் என்ன அப்படின்னு சொன்னால் ஒரு உண்மையான இன்டென்ஷன் இருந்தது அப்படின்னு சொன்னால் ஒரு பேச்சுவார்த்தையோ இல்லை யார் என்ன சொல்றாங்களோ அதை கேட்கறதுக்கான ஒரு நடவடிக்கை எடுக்கப்படும் ஆனால் இந்த ரூல் இஷ்யூவே வந்து ஒரு அமிக்கப்படமான சுச்சுவேஷன் பண்ணுறதுக்காக இது எதுவுமே நடக்கல ஃபர்ஸ்ட்டு தயவுசித்து அதை எல்லாமே புரிஞ்சுக்கணும் இதோட பேசிக் இன்டென்ஷன் என்ன அப்படின்னு சொன்னால் இந்த நடிகர் சங்கத்தை இந்த நடிகர்களுடைய ஒற்றுமையை உடைக்கமுன்றதுதான் ஃபர்ஸ்ட்டு அவங்களுடைய இன்டென்ஷன் இதுதான் வந்து எனக்கு ரொம்ப நாளாக வந்து நிரட்டிகிட்டு இருக்கு இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா நான் வந்து எனக்கு வந்து இப்போ சரத் சார் சைட்லேருந்து நான் வந்து விஜயகாந்த் இருந்து சார் விஜயகாந்த் சார் இருந்த டைம்லேருந்து சரத் சார் கூட இருந்த டைம்லேருந்து ராதாரவீணா இருந்த டைம்லேருந்து நான் வந்து கமிட்டி மெம்பராக பதினாறு வயசுலேருந்து இந்த நடிகர் சர்வீஸ்ல இருந்திருக்கேன் இந்த வைஸ் பிரசிடென்ட் போஸ்ட்டுக்காக எனக்கு கூப்பிட்டு சொன்னாங்க எனக்கு அந்த போஸ்ட் கொடுக்குறாங்கன்னு கூட எனக்கு தெரியாது ஆனால் இன்னைக்கு நான் போனேன் எதுக்காக நான் போனேன் அப்படின்னு சொன்னால் உண்மையோட சைட்டில் நான் இருக்கணுன்ற நூற்ற ஒரே காரணத்துக்காக தான் நான் போனேன் வேற எந்த காரணமும் கிடையாது அதுக்காக தான் நான் போனேன் எனக்கு வைஸ் பிரசிடென்ட் போஸ்ட் கொடுத்தாங்க இப்போ நான் சொல்கிறேன் எனக்கு எந்த போஸ்ட்டும் வேணாம் எனக்கு எந்த பதவியும் வேணாம் நான் வந்து நான் இந்த எலெக்ஷனில் நிற்கிறதாவே இல்லை எனக்கு இது தேவையான கிடையாது நான் நடுவில் பண்ணுறேன் அதுக்கப்புறம் அந்த பேச்சுவார்த்தையை எதுவுமே நடத்த முடியலன்ற சரி காரணத்தினாலும் வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு நின்னதுக்கு அப்புறம் என்னுடைய சக நடிகர்கள் என்ன என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாருமே என்ன ஏதோ ஒரு விரோதியை பார்க்குற மாதிரி பார்க்குற அந்த ஒரு பார்வையை என்னால எடுத்துக்க முடியல அப்படி ஒரு பதவியும் அப்படி ஒரு இடமும் எனக்கு தேவையில்லை ஆனால் ஒரு மேலையும் சரசையும் மேலையும் இந்த ஒரு அணிய மேலையும் சொல்லக்கூடிய ஒரு குற்றச்சாட்டுக்கு மாட்டேன் இந்த பில்டிங் பத்தி இவங்க எல்லாருமே பேசுகிறாங்க கட்டடம் எடுத்துட்டாங்க முதல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க இது வந்து மூணாயிரத்தி ஐநூறு மெம்பர் இருக்கிற ஒரு சங்கம் இதுல வந்து ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு கமிட்டி மீட்டிங் போடுவாங்க ஒரு ஜென்ரல் பாடி மீட்டிங்னு ஒன்று இருக்கு அந்த ஜென்ரல் பாடி மீட்டிங்ல இந்த மாதிரி நாங்க ஒரு விஷயம் நடத்த போறோம் அப்படின்றத சொல்லி மூணு வாட்டி சொல்லி எல்லாரும் கையெழுத்து போட்டதுக்கு அப்புறமா தான் இப்படி ஒரு விஷயத்த நான் சொல்றது எஸ்பிஐ சினிமா சோ யாரும் இருக்கட்டும் என்ன வேணும் அவங்க அங்கே கட்டட்டும் இதுக்கு எல்லாத்துக்கும் அவங்க எல்லாரும் கையெழுத்து போட்டதுக்கு அப்புறமா தான் இப்படி ஒரு டிசிஷன் எடுக்கிறாங்க என்னோட பாயிண்ட் என்னன்னா உனக்கு உண்மையிலே நடிகர் சொல்றதுக்கு மேல உனக்கு ஒரு உடன்பாடு இருக்கு அப்படின்னு சொன்னா நீ ஏன் அன்னைக்கு வந்து கேள்வி கேட்கல அன்னைக்கு நீங்க எல்லாம் எங்க இருந்தீங்க இன்னைக்கு வந்து கேள்வி கேட்கிற நீங்க எல்லாம் அன்னைக்கு எதுக்காக வரல அப்ப ஏன் உங்களுக்கு வந்து நடிகர் சங்கத்துக்கு மேல உங்களுக்கு உடன்பாடு இல்ல பதினாறு வயசுல இருந்து நடிகர் சங்கத்துல நான் இருந்திருக்கேன் நான் அத்தனை மீட்டிங்க்கு போயிருக்கேன் அன்னைக்கு எல்லாம் நீங்க யாராவது ஒருத்தர் வந்தீங்களா அன்னைக்கு வந்து யாராவது ஒரு கேள்வி கேட்டிங்களா என்னைக்காவது நடிகர் சங்கம் பக்கம் நீங்க எல்லாம் திரும்பி பார்த்திருப்பீங்களா யாருமே அதுக்கு வரல வராம அந்த பில்டிங் இது வந்து இந்த இது இடிச்சிட்டாங்க ஓகேங்க இடிச்சாதான் உங்க ஒரு இடத்த கட்ட முடியும் ஓகே ஃபைன் நான் என்ன சொல்ல வரேன்னா எஸ்பிஐ சினிமாஸ்க்கு போட்ட விஷயம் அங்க தேட்டர் வரணுன்றது தான் கரெக்டான விஷயம்னு சிலம்பரசன் சொல்லல இப்பவும் சொல்றேன் நல்லா புரிஞ்சுக்கோங்க அங்க என்ன வேணும் வரட்டும் ஆனா என்னோட பாயிண்ட் என்னன்னா எஸ்பிஐ சினிமாஸ்க்கு போட்ட அந்த ஒப்பந்தத்துல என்ன தவறு இருக்குன்னு கேட்கிறேன் நான் நான் என்ன சொல்ல அங்க வேற என்ன வேணா வரட்டும் அந்த இடத்துல திரையரங்கம் வரக்கூடாதுன்னு அவங்க வந்து நம்ம நடிகர் சங்கத்துக்கு இத்தனை ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் தரோம் அந்த இடத்துக்கு உண்டான காசையும் வருஷத்துக்கு நாங்கள் அதுக்கு உண்டான எல்லாத்தையும் உங்களுக்கு நாங்க கொடுக்குறோம் அதனால அத்தனை நெளிந்த கலைஞர் நடிகர்களுக்கு நாடக நடிகர்களுக்கு எல்லாருக்குமே காசு வரும் அதுக்கப்புறம் முப்பது வருஷத்துக்கு அப்புறம் அந்த இடத்த திருப்பி நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்றதுதான் ஒப்பந்தம் நான் என்ன சொல்ல போறேன் இந்த ஒப்பந்தம் சரியில்லைன்ற தேற்று வரக்கூடாதுன்ற தேற்று வரக்கூடாதுன்னா அப்ப என்ன வரணும்னு எதிர்பார்க்கிறேன் கிளப்பு வரணுமா ஒரு பார் வரணுமா உன்னோட இன்டென்ஷன் என்ன அங்க என்ன வேணும் வரட்டும் நான் சொல்றது சினிமா திரையரங்கம் தான் வரணும்ன்றது என்னுடைய பாயிண்ட் கிடையாது எஸ்பிஎஸ் சினிமாஸ் என் சொந்தக்காரங்க ஆனா அந்த திரையரங்கத்துல உன் படத்தை இத்தனை நாள் வெளியிட்டதுனால உன் முதல் அந்த திரையரங்கத்துல அந்த திரையில தெரிஞ்சதுனால இன்னைக்கு நீ பேசுற அந்த திரையரங்கம் இல்லாம நீ பேசுவியா எப்படி நீ ஒரு திரையரங்கத்தை வந்து அங்க கட்ட வேணாம் சொல்லுவ சுத்தி ஸ்கூல் இருக்குன்னு சொல்றேன் ஓகேப்பா சுத்தி ஸ்கூல் இருக்கு அப்ப திரையரங்கம் என்ன டாஸ் மார்க்காப்பா என்னப்பா கேட்கறது எத்தனை நாள் தான்

ஒரு வாங்க இருந்து ஒரு ராதா ரவி சரி சரத்குமார் சார் சரி ஒரு நம்ம விஜயகாந்த் சாரும் சரி கஷ்டப்பட்டு உழைச்சு இவ்வளவு தூரம் கொண்டு வந்து நிறுத்தினத திடீர்னு நீ வந்து கேட்கிற கேள்விக்குலாம் பதில் சொல்லணும் எப்படி சொல்லுவாங்க

அப்பாஸ் வந்து நடிகர் கிரிக்கெட் கிரிக்கெட்டும் ஒரு கிரிக்கெட் மாட்டை வந்து கொண்டு வரணும்னு அப்பாஸ் என்று சொல்கிறார் அப்போ நான் வந்து ரொம்ப சின்ன பையன் அந்த டைமில் நான் வந்து அப்பாஸோடு சேர்ந்து ஒரு கிரிக்கெட் அணியில் நாங்கள் எல்லாருமே இருந்தோம் இருந்து அந்த கிரிக்கெட் அணியை வந்து எல்லாருமே கொண்டு வந்து அப்பாஸ் தான் வந்து ஃபுல்லாக வந்து நிறுத்தி அத்தனை ஊரில் வந்து கொண்டு போய் அவர் கிரிக்கெட் மேட்ச்லாம் நடத்தினார் அதுக்கப்புறமா சிசிஎல்னு வரும்போது காசு வந்து எல்லாரும் கொண்டு வர நேரத்துல இப்ப எப்படி சரசரமால ஒரு அப்ப நம்ம தேவையில்லாத ஒரு குற்றச்சாட்டு சொன்னாங்களோ அதே மாதிரி ஒரு அபாச பத்தி சொல்லி அபாச வெளியில அமைச்சுட்டு இவரு கேப்டன் ஆனாரு அன்னைக்கு சிலம்பரசன் அந்த டீம்ல இல்லைங்க அன்னைக்கு நான் வெளில வந்துட்டேன் ஏன்னா அது ஒரு விளையாட்டு அது ஒரு கிரிக்கெட் சரி ஓகே ஒரு விளையாட்டுல ஒருத்தர் இப்படி பண்றா ஒரு சக நடிகனை பத்தி நம்ம தப்ப பேசக்கூடாது தேவையில்லைன்னு சொல்லி நான் வெளியில வந்துட்டேன் நான் அந்த கிரிக்கெட் டீம்ல அதுக்கப்புறம் விளையாடல எல்லாரும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் சேர்ந்து கேப்டன் கேப்டன் அவனை தயாரித்து ஏதோ தெரியாம கூப்பிட்டுட்டாங்க அதனால விஜயகாந்தின் கேப்டன் சொன்னாங்க அப்புறம் அது ஒன்று ஏண்டா விஜயகாந்த கேப்டனும் நீங்க கொஞ்சமாவது வேணாமாடா அந்த மனுஷன் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சு எத்தனை படம் பண்ணி எவ்வளவு வந்து அவர் வேலை செஞ்சு உழைச்சு ஒரு மலேசியா சிங்கப்பூர் ஷோக்குங்க இவங்க சொல்றாங்க இன்னைக்கு யங்ஸ்டர்ஸுக்கு வந்து இது கொடுக்கலன்னு விஜயகாந்த் சாரும் சரத்குமார் சார் விஜயகாந்த் என்னை கூப்பிட்டு எனக்கு பதினாறு வயசுங்க என்னை கூப்பிட்டு சொல்றாரு நீ மனசேசிக்க ஒரு சோழ செம்பு நீ நின்று நடத்தி கொடுறா இப்படி ஒரு விஷயத்தை பண்ணி கொடுறாரு ஒரு யங்ஸ்டருக்கு யாரு நம்ம கூட்டாணிக்கு கொடுப்பா அப்படி ஒரு விஜயநாத் வந்து அன்னைக்கு அவர் அவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ணத இன்னைக்கு நீ கேப்டன்ன்ற ஒரு பேரை வச்சுக்கிட்டு நீ இது பண்ணாமா கொஞ்சம் சிந்திக்க வேணாமா எந்த விதத்துல நியாயம் என்னோட கேள்வி என்னன்னா நீ கேட்கிற கேள்வி

ஆனா நீ அவரை ஒரு ரோட்ல போறவர்கள் மாதிரி நினைக்கிறதுனால தானே அவர் திட்டம் தப்பா தெரியுது நாயின் சொல்லிட்டாரு நாயின் சொல்லு நாயின் சொல்றது தப்பு தான் ஏன்னா நாய் கிடையாது நிறைய மாதிரியான வேலை செய்யறீங்க உங்களை எப்படி நாய் சொன்னாலும் எனக்கு சத்தியமா எனக்கு புரியல எதுக்காக இப்படி ஒரு விஷயத்த பண்றீங்க ஒரு பர்சனல் உனக்கு வந்து ஒரு பர்சனல் அஜெண்டா எல்லாருக்குமே தெரியும் நான் அதை பத்தி பேச விரும்பல ஒரு பர்சனலா சரத் சாருக்கு விஷாலுக்கு என்ன வேணா இருக்கலாம் அதை பத்தி நான் கவலைப்படலை நான் அதை பத்தி பேசவும் விரும்பல ஆனா உன்னுடைய பர்சனல் அஜெண்டாவுக்காக என் குடும்பத்தை பிரிப்பியா என் குடும்பத்தை பிரிக்க முடியும் இன்னைக்கு வெளியே இருந்து இந்த ஊர்ல எல்லா ஊர்லயும் நம்மளை பார்த்தவங்க நம்ம சிரிக்கிறாங்க மூணாயிரத்தி ஐநூறு ஓட்டு தாங்க நடிகர் சங்கத்தோட ஓட்டு நீ என்ன மூணாயிரத்தி ஐநூறு பேரு கிட்ட போய் சொல்லு இவங்க தப்பு இது சரியில்லை அது சரியில்லை கோடி பேர்கிட்ட கூப்பிட்டு சொல்ற என் குடும்பம் என்ன இருக்கு என் என் சரியில்லை பெரியப்பா கிட்டையும் எனக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னா வீட்டுக்குள்ள பேசி தீக்கணும் நான் ஃபோன் பண்ணி கேக்குறேன் நான் வந்து கார்த்திகிட்ட பேசுறேன் நான் சொல்றேன் கார்த்திகை இந்த மாதிரி பிரச்சனை ஓர போயிட்டு இருக்கு நான் வந்து உங்க சைடு வர முடியாது ஏன்னா சில காரணங்கள் இருக்குது

வரைக்கும் நான் இதை பேசவே இல்லை தயவு செஞ்சு நல்லா புரிஞ்சுக்கோங்க எல்லாருமே என்ன கேட்டாங்க ஏங்க இந்த அணியில் எனக்கு அணியெல்லாம் முக்கியம் கிடையாதுங்க ரெண்டாவது தயவு செஞ்சு ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க எனக்கு இன்னைக்கு பேச இப்படி ஒரு இப்படி அவங்களுக்கு அகைன்ஸ்டா பேசுறதே ஃபர்ஸ்ட் எனக்கு கேவலமா இருக்கு ஏன்னா அவங்களும் என் குடும்பம் தான் எனக்கு என்ன பார்த்தே எச்சு தூப்புற மாதிரி தான் இருக்கு அவங்களுக்கு ஏது தோணலைன்னு எனக்கு தெரியல இந்த அளவுக்கு கொண்டு போய் எல்லாரும் முன்னாடியிலையும் முன்னிலை நிறுத்தி அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி எதுக்கு ஒரு சந்தானம் நான் உருவாக்கிய நான் நான் வந்து படத்தில் நடிக்க வைச்சேன் ஒரு சந்தானம் எனக்கு ஃபோன் பண்ணிக்கிட்டாரு சார் இந்த மாதிரி ஒரு மாற்ற நான் போகிறேன் சார் அப்படின்னாலும் நான் போய்ட்டு வா சந்தானம்னு சொல்லி விட்டேன் ஏன்னா என் சந்தானத்துலேருந்து எங்கள் அண்ணன் கார்த்திகையில இருந்து எங்கள் அண்ணன் கருணாசூரிலேருந்து பொன்மனன்ல இருந்து நாசரன்லருந்து கமர் சாரிலேருந்து சத்யராஜில் இருந்து வடிவல் எல்லோருமே எதுக்காக

அந்த இடத்துக்கு ஒரு கிரெடிபிலிட்டி வேணுங்க ஒரு ஸ்டெபிலிட்டி வேணுங்க இத்தனை வருஷம் வந்து இண்டஸ்ட்ரியில இருந்து எல்லாத்தையும் பார்த்துருக்கணுங்க எதுவுமே தெரியாத எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாத ஒரு நாகரிகம் இல்லாத பண்பாடு இல்லாதவங்க கிட்ட கொண்டு போய் ஒரு நடிகர் சங்கத்தை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களே எந்த விதத்துல கேட்டு நியாயம் இதை யாருங்க கேள்வி கேட்பா எல்லாரும் யங்ஸ்டர்ஸ் அங்க சப்போர்ட் பண்றாங்க யங்ஸ்டர்ஸ் அங்க சப்போர்ட் பண்றாங்கன்னா யங்ஸ்டர்ஸ் எதுக்கியா சப்போர்ட் பண்றாங்க ஒரு நல்லது நடக்கணும்ன்றதுக்காக சப்போர்ட் பண்றாங்க அந்த யங்ஸ்டர்ஸ் சிலவர்சனுக்கு கொண்டு வர தெரியாதா நீ ஏமாத்தி போலி வலையில விளை வச்சு நீ கூட்டிட்டு வரலாம் என்னுடைய ஒரு காம்படிட்டரா இருந்தாலும் தனுஷ் வரைக்கும் சார் என்ன சார் இது இவ்வளோ அசிங்கமாக நம்ம குடும்பத்தை பிரித்து இது பண்ணுறாங்க ஒரு தனுஷனுக்கு ஃபோன் பண்ணி ஃபீல் பண்ணி என்ன சார் யூனிட்டிக்கு ஏதாவது ஒரு விஷயம் நம்மளால் செய்ய முடியாது ஃபீல் பண்ணுற அளவுக்கு நீங்கள் என் குடும்பத்தை கொண்டு வந்து ரோட்டில் நிறுத்துனது யார் உண்மையில சொல்றேன் ரொம்ப ரொம்ப உண்மையில ரொம்ப மன வருத்தமா இருக்கு தயவு செஞ்சு எல்லாரும் ஒரு விஷயம் புரிஞ்சிக்கோங்க எனக்கு இந்த எலெக்ஷன் எலெக்ஷன் எதுவுமே வேணாம் வர பதினோராம் தேதி நான் என்ன சொல்ல வரேன்னா சண்டே ராகவேந்திரா மண்டபத்தில் ஒரு மீட்டிங் பிக்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த அணி சார்ந்தவங்க சரி அந்த அணி சார்ந்தவங்க அதெல்லாம் நான் பேசவே இல்லை எதுக்குமே எங்களுக்கு எலெக்ஷன் நான் என்ன சொல்ல வரேன்னா எல்லா மூத்த நடிகர்கள் இருந்து சின்ன நடிகர்கள் இருந்து நாடக நடிகர்கள் இருந்து எல்லாரும் தயவு செஞ்சு வாங்க இது நம்மளுடைய குடும்பம் நம்ம குடும்பத்தை ஒருத்தன் பிரிக்கணும்னு நினைக்கிறான் அவனுக்காக போய் அத்தனை பேர் நிக்கிறீங்க இந்த குடும்பத்தோட ஒற்றுமைக்காக நான் கூப்பிடுறேன் தயவு செஞ்சு வாங்க

என்ன சொல்ல வரணும் நல்ல விஷயத்துக்கு தயவு செஞ்சு யூஸ் பண்ணுங்க இந்த மாதிரி பித்தலாட்டம் பண்றவங்களும் ஃப்ராடு பண்ணி ஏமாத்தி நல்லது பண்றோன்ற முறையில சூட்சமா பண்றவங்களுக்கு பிரிவினை உண்டாக்குறவங்களுக்கும் இந்த மீடியாவை தயவு செஞ்சு ஹெல்ப் பண்ண விடாதீங்க உங்க கையில தான் அது இருக்கு எனக்கு உங்க மேல கோபம் கிடையாது ஆனா இத வச்சுக்கிட்டு

நீ புதுமை ஒற்றுமைன்றதுமை பேர்ல நீ பண்ணதெல்லாம் போதும்ப எங்களுக்கு நான் என்ன சொல்றேன்னா எல்லாம் வாபஸ் பண்ணிக்கிறோம் பயத்துக்காக நிக்கலன்னு சொல்லல என் குடும்பத்தோட ஒற்றுமைக்காக நாங்க நிக்கலன்னு சொல்றோம் அதை தயவு செஞ்சு புரிஞ்சுக்கோங்க இந்த குடும்பம் ஒன்றாக இருக்க வேண்டும் நடிகர் சங்கம்ன்றது ஒரு குடும்பம்

நான் தப்பா பேசியிருந்தேன்னா என்னை மன்னிச்சுக்கோங்க யாரையும் ஹர்ட் பண்ணும் யாரை பத்தி தப்பா பேசணுன்றது என்னோட இன்டென்ஷன் கிடையாது இன்னைக்கு வரைக்கும் நான் ஒரு வார்த்தை பேசல ஆனா ஒரு லெவல மீறி இது தேவையில்லாம போய்கிட்டே இருக்கு இது போயிட்டே இருந்தா யாருமே இதுக்கு வந்து ஒரு ஸ்டாப் வைப்பாங்க எல்லாரும் பேசுறாங்க நான் வந்து சால்வேஷன் கொண்டு ஆஹ் நீ என்ன பேசுறாங்க அவன் வர முடியாது அவன் வரமாட்டான் ஏன்னா அவனுடைய இன்டென்ஷன் அது கிடையாது இன்டென்ஷன் என்ன அப்படின்னு சொன்னா பதவி ஆசை புரியல நல்லவர்கள் அந்த அந்த நானே ஆனா தப்பான ஆட்கள் கிட்ட அந்த இடத்த கொடுத்துறாதீங்க தயவு செஞ்சு நம்மளுடைய ஒற்றுமைக்காவே எல்லாரும் வாங்க யார் மனதையான நான் புண்படுத்திருந்தேன்னா தப்பா பேசியிருந்தேனா என்ன மன்னிச்சுக்கோங்க ஏன்னா நான் பேசல அந்த இறைவன் சொன்னதை நான் பேசுறேன் எல்லாம் நல்லபடியா நடக்கும் பதினோராம் தேதி என் குடும்பம் ஒன்று கூட இந்த குடும்பத்தை யாராலையும் பிரிக்க முடியாது என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்